இப்படி எடுத்தாரு பாரு வசந்த்.
வீரமணிண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அப்படியே நில்லுங்க சொல்லிட்டேன்.
இப்போ கலெக்டர் கொஞ்சம் அப்படி வர சொல்லு சார்.
அண்ணா கை நீட்டாதண்ணா வீரமணிண்ணா, கை நீட்டாதீங்க.
அவர் என்ன இங்கே பார்த்துன்னுக்கிறாரு, அங்கே பார்த்து
அண்ணா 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 மூடி போவாண்ணா ப்ளீஸ். அண்ணா வீரமணிண்ணா ப்ளீஸ்ண்ணா கொஞ்சம்ண்ணா.
அப்புறம் என்னடா
அண்ணா பின்னாடி வாண்ணா ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சம் வாங்கண்ணா. அப்படியே அண்ணா, அப்படியே அண்ணா.
கொடி பார்க்குற மாதிரி இல்லை. கொடி கொஞ்சம்
அந்த இதை கிட்ட போக சொன்னா காத்தடிக்கும்.
சார் சைடில் வாங்க.
அண்ணா அண்ணா.
ம் ஓகே ஓகே.
ரமேஷ் அண்ணா அவங்க தெரியாதுண்ணா, அவங்க மனசு ஓரம்.
ஒளி வீசி பறந்து கொண்டிருக்கின்ற தேசிய கொடியை ஏற்றி வைத்து பாசறை முகாம்களை பார்வையிடுகின்ற கண்கொள்ளா காட்சி இதோ, கண்கொள்ளா காட்சி. கண்களில் அன்போடும் கடமைகளில் துணிவோடும் உண்மை, நேர்மை, தூய்மை ஆகிய பண்புகளை தன்னகத்தே கொண்ட நமது மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் நமது நாட்டிற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற வீர மறவர்களின் படை படையை கம்பீரத்தோடு கண்டுகளிக்கின்ற அற்புதமான காட்சி இதோ, அற்புதமான காட்சி.
தம்பி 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 ரமேஷ் ரமேஷ்
சார் நீங்க தனியா ஒன்று வாங்கிக்கிங்க சார்.
பட்டொலி வீசி பறக்கும் தேசிய கொடியை போல் அன்பையும் சமாதானத்தையும் சகோதரத்துவத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக வெண்புறாக்களையும் வண்ண பலூன்களையும் மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் பறக்க விடுகிறார்கள். கரவொலி எழுப்பி நமது மகிழ்ச்சியையும் வாழ்த்து.
ஆ எங்கேயோ போச்சு, அது கீழே போயிடுச்சு.
முதலாம் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்துபவர் ஆயுதப்படை உதவி ஆய்வாளர் திரு ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்கள். ஏற்று நடத்துபவர் விழுப்புரம் நகர காவல் நிலைய உதவி ஆய்வாளர் செல்வி பி பிரியங்கா அவர்கள். மூன்றாம் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்துபவர் ஆயுதப்படை உதவி ஆய்வாளர் திரு டி. தீயணைப்புத்துறை படையின் தலைவர் வானூர் தீயணைப்பு நிலைய மதிப்பிற்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களிடம் அறிமுகம் செய்து வைக்கிறார்கள்.
அந்த வகையில் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர்கள் நமது விடுதலை போராட்ட வீரர்களை அவர்கள் இருப்பிடத்திற்கே சென்று மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
மாமா.
வாங்கிம்மா.
எல்லாம் பேக்
நீ நான் பண்ணி வந்து சார் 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 உள்ள வந்துருங்க.
One second.
அம்மா அம்மா, ஒரு ஒரு சார், அப்படியே புரியுங்க சார். சார், சார் உள்ள வந்துருங்க சார். ஒரு முக்கியமான முக்கியமான படம் சார்.
சுந்தரம் இருக்காப்லையா? இருக்கிறாப்லையா?
சரி சார்.
நமது மாவட்ட சொட்டு நீர் பாசன கருவிகள் வழங்கப்படுகிறது. நாம் சிறப்பாக கொண்டாடிக்கும் இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவினை சிறப்பிக்கும் பொருட்டு அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் விடுதலைக்காக போராடிய வீரர்களின் உறவினர்களையும்
அறிவை வளர்க்கும் கல்வி, படகை செலுத்தும் துடுப்பு போல மனிதர் வாழ்வில் கல்வி என கல்வி விழிப்புணர்வு நடனமாட வருகின்றனர் விழுப்புரம் தூய இருதய மேல்நிலைப் பள்ளி மாணவர்.
கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கல்வி ஒன்றுதான். கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு.
நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால் தான் வெற்றிகள் உண்டாகும்.